திமுக கூட கூட்டணி வைக்க போகுதா பாமக? காங்கிரஸ் தலைவரோட ராமதாஸ் சந்திப்புல என்ன நடந்தது அப்படின்றத இந்த வீடியோல முழுசா பார்க்கலாம். Welcome to the Grey, நான் உங்கள் மதுமிதா. அப்பா மகன் போர் முடிவுக்கு வரப்போகுதுன்னு நம்ம காத்துக்கிட்டு இருந்தா இப்ப அப்பா மகன் போர் அடுத்த கட்டத்துக்கே போயாச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு தைலாபுரத்துல காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களும் ராமதாசும் சந்திச்சு பேசியிருக்காங்க. அந்த சந்திப்பு திமுக பக்கம் கூட்டணி வைக்க போறாரா ராமதாஸ் அப்படின்னு பல ஊடகங்களும் தொடர்ந்து பரபரப்பா பேசிட்டு வராங்க. ஏன்னா கடந்த சில நாட்களாகவே ராமதாஸ் அவர்கள் திமுகவை ரொம்ப புகழ்ந்து பேசிட்டு இருக்காரு. போன பிரஸ் மீட்ல கூட கலைஞர் என்னுடைய நண்பர், ஸ்டாலின் மாதிரி அன்புமணி இருக்கணும் அப்படின்னு சூசகமா பேசியிருந்தார். வணிகர் சங்க மாநாட்டுல ஸ்டாலினை ரொம்பவே புகழ்ந்து பேசியிருந்தாரு. அதே சமயம் வந்தே பாரத்ன்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டுல வருவாங்க பாஜக அப்படின்னு சொல்லி அவங்களையும் ரொம்ப கடுமையா விமர்சனம் பண்ணாரு. இது ஒரு பக்கம் இருக்க, எங்க கட்சியில நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் மூல காரணமா இருக்கிறது திமுக தான், அவங்கதான் எங்க கட்சிக்குள்ள பிளவை ஏற்படுத்தினாங்க அப்படின்னு ரொம்ப கடுமையா திமுகவை பேசியிருந்தாரு அன்புமணி அவர்கள். இப்படி அப்பா திமுகவை ஆதரிக்கிறதோ அன்புமணி திமுகவை எதிர்க்கிறதோ ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. 2024 அப்ப பாஜகவோட கூட்டணி வச்சதுல எனக்கு சுத்தமா விருப்பம் இல்லை அப்படின்னு பாமக தலைவர் சொல்லியிருந்தாரு. அதனால கண்டிப்பா திமுக பக்கம் சாயறத்திற்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்க்கப்படுது. சரி, திமுக பாமகவை ஏத்துக்குமா அப்படின்னு கேட்டா அதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா விசிகா எங்களுக்கு ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலையும் பங்குன்னு கேட்டிருக்காங்க. இப்ப வரைக்கும் திமுக அதுக்கு கிரீன் சிக்னல் கொடுக்காம தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம விசிகா தலைவர் திருமாவளவன் அவர்கள் 234 தொகுதியிலும் போட்டியிட்டா எங்களுக்கு ஆதரவு இருக்குன்னு சொல்லி பேசியிருந்தாரு. இது தலைமையை கொஞ்சம் சூடாக்குனதுனாலதான் காங்கிரஸ் தலைவர் பெருந்தகை அவர்கள் ராமதாச சந்திச்சிருக்காரா அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்திலையும் பார்க்கப்படுது. ஏன்னா இது யார் ஏற்படுத்தின சந்திப்புன்ற ஒரு தகவல் வெளியாகவில்லை. அதனால இப்ப ராமதாஸ் அவர்களை சந்திச்சா அவர் திமுக பக்கம் சாயறத்திற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி காங்கிரஸ் தலைவர் போய் பார்த்தாரா அப்படின்ற ஒரு கேள்வியும் முன்வைக்கப்படுது. ஆனா செல்வ பெருந்தகை அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்புல கூட்டணி பத்தி பேச நான் வரல, கூட்டணியை முடிவு செய்யறது எங்க திமுக தலைவராதான் இருக்கும் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாரு. அப்ப யாரோட கூட்டணி வைப்பாங்க அப்படின்றத பொறுத்திருந்துதான் பார்க்கணும். காங்கிரஸ் தலைவர் வந்து பார்த்தா மாதிரியே சில நாட்களுக்கு முன்னாடி அதிமுகவுடைய முன்னாள் மேயர் சைதை துரைசாமியும் ஆடிட்டர் அவர்களும் வந்து ராமதாஸ் அவர்களை பார்த்திருக்காங்க. அவங்களும் கூட்டணி பேச்சுக்காக தான் வந்தாங்க அப்படின்னு பேசப்பட்டது. அதே மாதிரி கூட்டணி பேச்சுக்காக தான் வந்திருக்காங்க. ஆனா ராமதாஸ் அவர்கள் அந்த சமாதான பேச்சை ஏத்துக்கல அப்படின்னு செய்தியாளர்கள் சந்திப்புல வெளிப்படையா பேசியிருந்தாரு. இதுக்கு முன்னாடி பாமக எப்பெல்லாம் திமுக கூட கூட்டணி வச்சிருக்காங்க அப்படின்னா 2004 அப்ப திமுகவோட கூட்டணி வச்சு 6 தொகுதிகளை ஜெயிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் 2006ல அதே மாதிரி திமுகவோட கூட்டணி வச்சு அமைச்சர் பதவியிலையும் இலாக்கா பெற்றாங்க. அதுக்கப்புறமா தான் அதிமுக கூட கூட்டணியில சேர்ந்திருக்காங்க. ஏன் அதிமுகவோட கூட்டணி சேர்ந்தாங்க அப்படின்னா வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடை EPS அவர்கள் தான் முன்னெடுத்து செஞ்சிருந்தாங்க. அந்த ஒரு நன்றிக்காகவும் அதிமுக கூட ரொம்ப நாளா கூட்டணியில இருந்தது பாமக அப்படின்னு பேசப்படுது. இப்ப ராமதாஸ் அவர்களுக்கும் அன்புமணிக்கும் இடையில நடக்கிற இந்த பிரச்சனை காரணமா நீயா நானா பார்த்துடலான்ற ஒரு முடிவுல திமுகக்கு எதிரா அன்புமணியும் திமுகக்கு ஆதரவா ராமதாஸ் அவர்கள் இருக்கிறதுனால இந்த கட்சி ரெண்டா உடையறதுக்கான வாய்ப்பு 100% இருக்குன்னு அரசியல் வட்டாரங்கள் பேசிட்டு இருக்காங்க. ஒருவேளை ராமதாஸ் அவர்கள் திமுகவோட கூட்டணி வச்சுட்டா அன்புமணி கூட இருக்கிற பனிப்போர் இன்னும் வலுவடைந்து அவங்களுக்குள்ள இருக்கிற போர் முடிவுக்கே வராது அப்படின்னு பேசப்படுது. அப்ப பொறுத்திருந்து தான் பார்க்கணும் பாமக யாரோட கூட்டணி வைக்க போறாங்க அப்படின்றது. இது போன்ற மேலும் சுவாரஸ்யமான அரசியல் தகவல்களுடன் சந்திக்கின்றேன். நன்றி.